அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை இஷ்டப்பட்டு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீக்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சண்மைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் குருமலை இடைக்காட்டார் சண்டிகேசர் பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதானே. மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமா என்கின்றது அஷ்ட சித்திதனை இவார் பொலிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரே தென்னை நீட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 நம்மெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து. நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். 5-6-2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், விதைகொத்தமல்லிதுவையல், உருளைக்கிழங்கு பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவர்கள் இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா. மற்றும் ஒரு குடில் அன்பர் திரு வேல்முருகன் ஐயா அவர்கள் இன்று காலை இயற்கை எய்தினார். அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் ஓங்காரக்குடிலாசான் திருவடி நிழலில் இளைப்பாற வேண்டுகிறோம். அணுபில்டர் உரிமையாளர், மேடைவாக்கம், சென்னை. அவங்க சொந்த ஊர் சொரண்ட வேல்முருகன் சார். குடிலுக்கு ஆசானோட அருட்கை வேல்முருகன் ஐயா அவர்கள் இன்று காலை இயற்கை எய்தினார்கள். அன்னாரது ஆன்மா ஓங்காரக்குடிலாசான் திருவடி நிழலில் இளைப்பாற வேண்டுகிறோம். அனு பில்டர்ஸ் உரிமையாளர், மேடவாக்கம், சென்னை, சொந்த ஊர் சுரண்டை. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாடி வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஐக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. அப்படி வெளியே வாங்க ஐயா, வெளியே வாங்க.
வாங்க முன்னாடி போய் வாங்கிக்கோங்க.
இப்படி போய் அந்த இதில் வாங்க.
போங்க போங்க, நவுண்டு போங்க ஐயா, முன்ன போங்க போங்க. வரிசையாக ஒருத்தர் பின்னால் ஒருத்தர், வரிசையாக ஒருத்தர் பின்னால் ஒருத்தர், வரிசையாக ஒருத்தர் பின்னால் ஒருத்தர் போங்க, ஒருத்தர் பின்னால் ஒருத்தர்.
வாங்க வாங்க, அப்படி வாங்க ஐயா. தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
அவங்க வாங்கி தந்துருவாங்க. என்ன கையில கெட்டு போட்டிருக்காங்க.
கையில் கொண்டு போட்டு அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 5-6-2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் குடிநீர், கொத்தமல்லி துவையல் வழங்கப்படுகிறது.
இங்கே வந்துரு.
வரிசை
போயிட்டு வாங்க.
ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. ஒரு யாரை சேர்த்துருக்கீங்க? ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச கொலம்பஸில்.
சாப்பிடாம
மற்றும் குடில் அன்பர் திரு வேல்முருகன் ஐயா ஐயாவோட அணுக்கை தொண்டர் வேல்முருகன் ஐயா அவர்கள் இன்று காலை இயற்கை எய்தினார். அன்னாரது ஆன்மா இறைவு ஓங்கார குடிலாசான் திருவடி நிழலில் இளைப்பாற வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் குடில் அன்பர்கள், தொண்டர்கள், குடும்பத்தார்கள். சென்னை மேடைவாக்கம் சென்னை, அவங்க சொந்த ஊர் சுரண்ட திரு வேல்முருகன் ஐயா அனுபில்டர் உரிமையாளர் இன்று காலை இயற்கை எய்தினார்கள். அன்னாரது ஆன்மா ஓங்கார குடிலாசான் திருவடி நிழலில் இளைப்பாற வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் குடும்பத்தார்கள்.
நல்லா இல்லை.
ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானாவும் இருக்கிறது யோசித்த குடும்பத்தில். அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்வாரி வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி அன்னதானம் கொடுக்குற இடம், கொரோனா காலகட்டத்திலையும் உணவு கொடுத்த இடமா. ஏன் ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? யாரை சேர்த்துருக்கீங்க? எந்த ஒரு தினமும் உண்டு. பக்கத்து வீட்டு வார்டெல்லாம் சொல்லுங்கன்னா முடியாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க. பாத்திரம் இருந்தால் கொண்டாங்க, குடிக்க தண்ணி பிடிச்சிக்கிடுங்க. 5 லிட்டர் கேன்ல மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிடுங்க. இந்த அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
மற்றும் உயர்திரு அனுபல்டர் உரிமையாளர் வேல்முருகன் ஐயா குடில் தொண்டர் ஆசானின் அணிக்கை தொண்டர் இன்று காலை இயற்கை எய்தினார்கள். அன்னாரது ஆன்மா ஓங்கார குடிலாசான் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறோம். மேடவாக்கம் சென்னை, அவங்க சொந்த ஊர் சுரண்ட வேல்முருகன் சார். அன்னாரது ஆன்மா ஓங்கார குடிலாசான் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டுதோம். முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நமः.
பொரியல் இருக்கு, துவையல் இருக்கு, வாங்கிக்கோங்க. ஐயா நீங்க துவையல் வாங்கலையா? பாத்திரம் இருந்தா சாம்பார் இருக்கு. மேலோட இருக்கு.
ஒருத்தருக்கு பின்னால ஒருத்தரா வாங்க, இடது கை பக்கமா வாங்க, வலது கை பக்கம் போகாதீங்க. உங்க இடது கை பக்கமா வந்தா ஈஸியா வேலை முடிஞ்சிடும்.